சித்ரா பௌர்ணமியொட்டி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள குப்பைகளை அகற்றி குப்பையில்லா கிரிவலமாக மாற்றிய தூய்மை பணியாளர்களை கௌரவித்து அவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் தெ.பாஸ்கரபாண்டியன் உணவு அருந்தினார். நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடத்தில் தொடங்கிய சித்ரா பௌர்ணமி மறுநாள் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்தில் நிறைவடைந்தது. முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் மேற்கொண்டனர். இதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் திருவண்ணாமலை நகரம், கிரிவல பாதை உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் தூய்மைப்படுத்தி குப்பை இல்லாத கிரிவலமாக மாற்றுவதற்காக சுமார் ஆயிரத்தி எட்நூறு தூய்மை பணியாளர்கள் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு வரவழைக்கப்பட்டனர். குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இடங்களில் அனுமதிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்ட நிலையில் ஆங்காங்கே போடப்பட்ட குப்பைகளையும் பக்தர்கள் கொண்டு வந்து வீசி சென்ற பிளாஸ்டிக் பாட்டில்கள், பாக்கு மட்டைகள் உள்ளிட்ட அனைத்து கழிவுகளையும் தொடர்ந்து இரவு பகல் பாராமல் இரண்டு நாட்களும் தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக செய்து உடனுக்குடன் தூய்மைப்படுத்தி கிரிவல பாதையை குப்பையில்லா கிரிவல பாதையாக மாற்றினர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியன் தூய்மை பணியாளர்களுக்கு நேற்று மதியம் அறுசுவை உணவை பரிமாறி அவருடன் இணைந்து உணவருந்தி அவர்களுடன் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். மாவட்ட ஆட்சியர் தங்களுக்கு பரிமாறி தங்களுடன் சேர்ந்து உணவு அருந்தியதுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டது தங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தூய்மை பணியாளர்கள் புன்னகையுடன் தெரிவித்தனர்.